ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த SIR அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு இஷ்யூவாக போயிட்டுருக்கு. அது பொதுமக்களுக்கிடையே பெரிய ஒரு எப்படி சொல்கிறது சந்தேகங்கள், அந்த ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணுறதெல்லாம் பற்றி இருந்தது நிறைய. ஸோ அதுக்கான தீர்வு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வருவாய்த்துறை ஊழியர்கள் வந்து இந்த SIR தீவிர சீர்திருத்த பணி வந்து ஸ்டாப் பண்ண போகிறாங்க நாளிலேருந்து, ஐ மீன் செவ்வாய்க்கிழமையிலேருந்து. ஸோ இது எதுக்கு ஸ்டாப் பண்ணுறாங்க, என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இவங்களோட வேலை கவர்மெண்ட் வேலை வந்து இந்த SIR பணி திருத்தத்துக்காக மட்டும் இல்லை, அவங்க வேலை நல்லா அதுதான் செய்யணும். பட் இது எக்ஸ்ட்ரான்ற வேலை மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாத எந்த ஒரு கைடன்ஸுமே இல்லாமல் நாங்கள் எப்படி பொதுமக்கள்கிட்ட போயிட்டு நாங்கள் அவங்க கேட்குறதெல்லாம் வந்து நாங்கள் எப்படி இது கரெக்டாக சொல்ல முடியும்? அவங்க ஃபார்ம் கொடுத்தாங்கன்னா எங்களை தான் ஃபில்அப் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அது எங்களுக்கே தெரியல, நீங்கள் சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும். நீங்கள் பாட்டு ஒரு மாதம் தான் டைம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் போய் எல்லாருமே பிரிஞ்சு போயிட்டு எல்லாருக்கிட்டையும் நீங்கள் பண்ணுங்கன்னும் போது எங்களுக்கு வந்து அது மன உளைச்சலாக இருக்குது. ஏன்னா ஒரு மாதத்துல வந்து 6 கோடி பேர்கிட்ட கலெக்ட் பண்ணி நாங்கள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அதை எழுதியும் கொடுத்து அவங்கக்கிட்ட சொல்லி கொடுக்குறதுலாம் வந்து not possible. ஏன்னா எங்களுக்கே அதை பற்றி சரியாக தெரியாத போது பொதுமக்கள் கிட்ட போய் நாங்கள் எப்படி கன்வே பண்ணுவோம்? ஸோ அதனால் வந்து நாங்கள் இதை பண்ண மாட்டோம், நாளிலேருந்து நாங்கள் வந்து எந்த பணியுமே இதை செய்ய மாட்டோம், நாளிலேருந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத இந்த ஹாலிடேஸ் டைம்லேயும் வந்து வீக்கெண்ட்ஸும் இல்லை, எதுவுமே லீவும் கிடையாது. அப்பயும் வந்து நாங்கள் ஒர்க்கு தான் செய்யணும், இந்த வேலையெல்லாம் போய் பார்க்கணுன்றது வந்து ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாத இந்த எக்ஸ்ட்ரா வேலை செய்யும்போது அதுக்கான ஊதியம் ஒரு அமௌண்ட்டு, அது இன்சென்டிவ் மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது கொடுக்கணும், அதுவும் கொடுக்கறது இல்லை. எதுவுமே கொடுக்காம நாங்கள் எதுக்கு செய்யணும்? ஸோ எங்களுக்கு தான் அது வந்து டிப்ரெஷன் ஆகுது. டெய்லியும் அன்டைமில் வந்து video call, groups கால் பண்ணி அது ஒரு கன்வே மாதிரி பண்ணி ரொம்ப டைம் எடுத்து பண்ணுறாங்க. ஸோ எங்களுக்கு ப்ரெஷர் தான் ஆகுது. ஸோ அதனால் வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ண போகிறோம் நாளிலேருந்து, இன்னையோட கடைசி அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது எலெக்ஷன் கமிஷன் சொன்னால் தான் தெரியும். ஸோ அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஆள் போடுறாங்களா இல்லை அவங்கள சமாதானப்படுத்தி இன்னும் 1 மாதத்து தான் அப்படின்னு சொல்கிறாங்களான்றதை நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதுக்கு அடுத்த அப்டேட் தான் வந்து தெரியும் அது என்ன ஏதுன்னு. ஏன்னா எங்க கேட்குறது நல்ல ரீசன்ஸ் தான். நம்ம 1 மந்த் டைமில் 6 கோடி பேர் கலெக்ட் பண்ணி அது எல்லாத்தையும் சரி பார்த்து திருத்தெல்லாம் பண்ணுறது ஒரு விஷயமும் கிடையாது. அதுக்கு தான் வந்து அவங்க வந்து எங்களுக்கு கால அவகாசம் டைம் வேணும், இந்த ஒரு மாதத்துல எங்களால் இவ்வளோ பண்ண முடியாது, எங்களுக்கு ப்ரெஷர் தான் ஆகுது. ஏன்னா எங்கள் வீட்டுக்குள்ளே நாங்கள் இருக்கவே முடியல, நாங்கள் இந்த வேலைக்கே வர மாதிரி இருக்குது, எங்கள் வேலைனாலும் நாங்கள் அதுதான் செய்வோம். ப்ளஸ் நாங்கள் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம், எங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் கிடையாது, அந்த டைமில் லீவும் கிடையாது. போது நாங்கள் எதுக்கு இந்த வேலை செய்யணும், அதனால் வந்து நாங்கள் செய்ய மாட்டோம். வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் போட்டு நீங்கள் ஆள் வச்சு செஞ்சீங்கன்ற மாதிரி எலெக்ஷன் கமிஷனுக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க சைட்லேருந்து இன்னும் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ இதுக்கப்புறம் அது என்ன ஏதுன்றது வந்து நடக்கும்போது தான் தெரியும். ஆல்ரெடி சொன்னது தான், விஜயண்ணா சொன்னது தான். இந்த 1 மந்த்தில் 6 கோடி பேர் கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதுலாம் வந்து ஒரு யூஸும் கிடையாது. ஒன்று இந்த எலெக்ஷன் முடிஞ்சு பண்ணியிருக்கணும், ஏன்னா எலெக்ஷனு கொஞ்சம் தள்ளி வைக்கிறது not possible. But election முடிஞ்சு இது பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இறந்தவங்களோ இல்லை விட்டு போனவங்களோ மட்டும்தான் எடுத்துருக்கணும். நீங்கள் இருக்கிறவங்களையும் எடுத்துட்டு திருப்பி நியூவாக பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது விஜயானந்த் சொன்னதும் அதுதான். ஸோ ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணணும்னா அது யார் சொன்னாலும் அவங்க தான் கிரியேட் பண்ண முடியும். ஸோ இது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், இது SIR நாளைக்கு தொடருமா அப்படின்றது. நாளைக்கு கிடையாதுன்ட்டாங்க, மறுநாள் புதன்கிழமை தொடங்குமா இல்லையான்றது அதுக்கு அப்டேட் தான் வரும். ஏன்னா எனக்கு கிளியராக சொல்லிட்டாங்க, இன்னோட லாஸ்ட்டு நாளிலேருந்து நாங்கள் வந்து அந்த எதுவுமே நாங்கள் தொட மாட்டோம், SIR பற்றியே நாங்கள் எதுவுமே தொட மாட்டோம், எந்த ஃபார்மும் ஃபில்லப் பண்ண மாட்டோம், ஃபார்ம் எதுவுமே கொண்டும் கொடுக்க மாட்டோம், ஃபில்லப் பண்ணியும் கொடுக்க மாட்டோம்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இது என்னன்றது வந்து புதன்கிழமை தான் தெரியும், இல்லை நாளைக்கு அப்டேட் என்னன்றது தெரியும். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் சொன்னதை பொறுத்து தான் எங்கள் டிசிஷன் தெரியும். ஏன்னா அவங்க சைட்லேருந்து ஒன்றும் எந்த பதிலும் வரல. ஸோ அது வெயிட் பண்ணி பார்க்கலாம். நேற்று நடந்த அந்த ஆர்ப்பாட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூ நடந்தது. இந்த காவல்துறையினரும் சரி, அந்த ரோட்டில் இருந்த அந்த பொது சேதங்கள்லாம் வந்து டேமேஜ்ன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா பழைய வீடியோன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது தீவிர விசாரித்து அதுக்கு என்னன்றதை பார்க்கணும். இந்த எஸ்ஐஆர்ன்றது வந்து காமன் பீப்புளுக்கு ரொம்ப கஷ்டம். ப்ளஸ்ஸு இந்த ஒர்க்கு போகிறவங்க, வீட்டிலேருந்து பண்ணுறவங்க, அன்டைமுக்கு வரவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் இது வந்து ஸ்டாப் பண்ணுறதை விட எலெக்ஷன் முடிஞ்சு நடந்தால் பெட்டராக இருக்கும் தான் எல்லாரோட கருத்து. ஸோ இதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.